அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. திட்டமிட்ட உணவு முறை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது தொழுகையை நிலைநாட்டப்படுகின்ற வாசகங்கள் சொல்லப்பட்டால் தம் தேவைகளை முடிப்பதற்கு முன்பாக எழுந்து அவசரப்பட்டு செல்ல வேண்டாம். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 674 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு என்பது மனிதனுடைய உடலுக்கு இன்றியமையாத ஒன்று. அந்த உணவு வேளையில் தன்னை படைத்த இரட்சகனுடைய கூட்டு வணக்கத்திற்கு, கூட்டு தொழுகைக்கு உண்டான வார்த்தைகள் மொழியப்பட்டு அந்த கூட்டு வணக்கம் தொழுகை துவங்குகின்ற அந்த வேளையிலே சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடியவர் அவசரப்பட்டு எழுந்து போய் அந்த கூட்டு தொழுகையிலே கலந்து கொள்வதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற போது அவசரப்பட்டு அவதி அவதியாக சாப்பிட்டு விட்டு போய் அந்த கூட்டு தொழுகையிலே சேர வேண்டாம். நீங்கள் தம் தேவைகளை முடிப்பதற்கு, அதாவது சாப்பிட்டு முடித்ததற்கு பின்பாக நீங்கள் செல்லுங்கள் என்று குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாத ஒன்றுதான் உணவு என்பது. குழந்தை பிறந்ததிலே இருந்து வாழ்நாள் இறுதி காலம் வரைக்கும் உயிருடன் வாழ உணவு மிக அவசியமான ஒன்று. உணவு நம்மை படைத்த ரட்சகன் நமக்கு அளித்த மிகச்சிறந்த அருட்கொடை. அந்த அருட்கொடையை நம்முடைய அன்றாட தேவைக்கு தக்க மூன்று வேளைகளில் சாப்பிட்டு மகிழ்வுடன் வாழ்வதற்குத்தான் நாம் இந்த உலகத்தை பெற்றிருக்கிறோம். குழந்தை பருவம், பால்குடி பருவம், காலை பருவம், உழைக்கும் பருவம், முதுமை பருவம் என எல்லா நிலைகளையும் நாம் அடைகிறோம். ஒவ்வொரு நிலைக்கேற்ப நாம் சாப்பிடுகின்ற உணவின் மூலம் உடலுக்கு தேவையான எனர்ஜி, ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கின்றன. அன்றாட உணவில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்புச்சத்து, வைட்டமின்கள், கனிமதாது உப்புக்கள் கலந்திருக்க வேண்டும். இவை அனைத்துமே மனிதனுடைய உடல் வளர்ச்சிக்கு, உடலின் செயலாக்கத்திற்கு, உழைப்பிற்கு, மன அமைதிக்கு ஆக்கப்பூர்வமான ஒன்றாக அமைகின்றன.
இது உயிரோட்டத்திற்கும் இன்றியமையாத ஒன்று. பருவ உணவு அளவோடு ஒன்று வளமோடு வாழ வேண்டும் என்பது முதுமொழி. அளவுக்கு அதிகமாக உடல் உழைப்புக்கு அதிகமாக உணவு சாப்பிடுகின்ற போது உடல் பருமன் போன்ற சில சிரமங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. உடல் உழைப்பு, உடலுடைய உயரம், மார்பளவு இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு நம்முடைய உணவு முறை அமையப்பெற வேண்டும் என்று உலக சுகாதார மையம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய 1 கிராம் புரோட்டீன் 4 கலோரி எரித்திறனையும், 1 கிராம் கார்போஹைட்ரேட் 4 கலோரி எரித்திறனையும், 1 கிராம் கொழுப்புச்சத்து 8 கலோரி எரித்திறனையும் கொடுக்கும் என்பது வரைமுறைப்படுத்தப்பட்ட தெளிவான ஒரு உணவு முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய உணவு முறை என்பது பிறந்த குழந்தைக்கு தினமும் சுமார் 100 முதல் 150 கிராம் கலோரியும், வளரும் பருவத்தில் 500 முதல் 800 கலோரியும், 16 வயதுக்கு மேல் உள்ளவருக்கு வேலை, செயல்திறன், அவரது பணிகளை பொறுத்து, பணிச்சுமையை பொறுத்து மாறுபட்ட கலோரிகள் தேவைப்படும். கடின உழைப்பாளிக்கு தினமும் 2000 முதல் 4000 கலோரிகள் தேவைப்படும். தோட்ட தொழிலாளர்கள், சாலை பணியாளர்கள், கடின உழைப்பாளிகள், ஆலை பணியாளர்கள், மர ஆலை பணியாளர்கள், தொழிற்கூடங்களில் பணிபுரிவோர் என பணியின் தன்மைக்கு ஏற்றவாறு அதனுடைய பட்டியல் விரிவடைந்து கொண்டே செல்லும். கடின உழைப்பின் போது உண்ணும் உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய எரிதிறன் கலோரி என்பது எரிந்து உடலுக்கு ஆற்றலை கொடுக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு அறிவியல் உலகம் தெளிவுபடுத்துகின்ற ஒரு சூழ்நிலையிலே நம்மளுடைய உடலுக்கு ஏற்றாற்போல் உண்டான உணவுகளை தேர்ந்தெடுத்து முறையாக திட்டமிடப்பட்ட முறையிலே அந்த உணவு முறைகளை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.